ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஜம்முவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குரங்குகள் இருந்து அந்த வீடியோ, அதுக்கப்புறம் இந்த டெல்லியில் உள்ள வீடியோ, நிறைய தடவை குரங்குகள்லாம் பார்த்துருக்கேன். அந்தோட வீடியோத்தை வந்து நான் வந்து தொகுத்து வந்து போட்டிருக்கேன். பாருங்கள், இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட குரங்கு. ஒரு குரங்கு வந்து பார்த்திங்கன்னா கவனிச்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் போகிற போகிற வரவங்கிட்ட பிடிங்கிட்டா போதும், அங்கேயே வந்து சொல்லியிருக்காங்க கவனமாக இருங்கன்னு. அப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை வந்து இப்போ நிறைய பேர் வந்து ஐஸ்கிரீம் எல்லாமே வந்து வாங்கிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அது பார்த்துக்கிட்டே இருந்து கொஞ்சம் தூரம் அவங்க வந்து போயிட்டாங்க பிடுங்கலன்ட்டு. அதுக்கப்புறம் பின்னாலவே அது வந்து போய் வந்து பார்த்தீங்கன்னா துரத்தி அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் பிடுங்கிட்டு போய் ஐஸ்கிரீமை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுது. அது சில இடத்துல பொத்த பொத்தையாக பெரிய பெரிய குரங்குகள்லாம் வந்து இருக்குது. அது நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. சில நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குரங்குகள் வந்து சாதாரண குரங்கு, அப்புறம் கருப்பு நிற குரங்கு, அதுக்கப்புறம் குண்டா குரங்கு, இப்படி நிறைய குரங்குகள் வந்து இருக்குது. அதுக வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குரங்குகள் வந்து குரங்குகள் இருக்கும்போது கையில் வந்து நம்ம ஏதாவது கொண்டு போனால் சடக்குன்னு வந்து பிடுங்கிட்டு போயிடுது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கையில் வச்சுருக்கிறது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அது முன்னாலே வச்சு வேணும்னே நம்ம சாப்பிடக்கூடாது. அது முன்னால் கவனமாக வந்து இருக்கணும். அவங்களே வந்து சொல்கிறாங்க குரங்குகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேக்லாம் வந்து ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க எல்லாமே சொல்கிறாங்க. இருந்தும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. ஓடி வந்து அதனால் பிடுங்கிட்டு போயிடுது. நிறைய இடத்துல நிறைய குரங்குகளை வந்து.